Good afternoon. Very good. தமிழ்லையா ஆங்கிலத்திலையா? ஆங்கிலத்தில் பேசலாங்கிறவங்க கை தூக்குங்க. ஏப்பா, ஓகே. இல்ல, பின்னாடி தூக்குறவங்க எல்லாம் ஆங்கிலத்தில் பேசலாம், நாங்க கேட்க தேவையில்லை அப்படிங்கிறதுல தூக்குறாங்க. அது இல்லை. ஓகே, இன்னொரு முறை எண்ணிக்கை ஆங்கிலத்தில் பேசலாம்னு சொல்றவங்க எண்ணிக்கை கம்மியா இருக்கு. அதனால தமிழே எப்படியே தொடர்ந்துடுறேன். கல்லூரி முதல்வர் அவர்களிடம் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே அவங்க ஆங்கிலத்துறைங்கிறதுனால அவங்களுடைய ஆங்கிலத்தை பார்த்து நான் ரொம்ப அட்ராக்ட் ஆயிட்டேன். சரி, நாமளும் ஏன் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அவங்க கிட்ட கேட்டா, நீங்க வந்து மணிப்பிரவாள நடையில பேசுங்கன்ட்டாங்க. பாதி ஆங்கிலம் பாதி தமிழ். அது எனக்கு பழக்கம் இல்லை. ஒன்று தமிழ்ல பேசுறேன், இல்லை ஆங்கிலத்தில் பேசுறேன்னு முடிவு பண்ணிக்கிட்டு இதை பேச போறேன். முனைவர் திருமிகு செல்வம் IAS அவர்களை, இந்த கல்லூரியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய கல்லூரி முதல்வர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களே, மாணவ கண்மணிகளே, எவ்வளவு நேரம் பேசலாம்னு நீங்க முடிவு பண்ண முடியாது, நான் தான் முடிவு பண்ண முடியும். அதனால நீங்க 2:45 வரைக்கும்னு அவர் தங்கமணி சார் சொல்லும் போதே உங்களுடைய ஏகோபித்த ஆட்சேபனை நான் வந்து பதிஞ்சிட்டேன். பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதே கையை தட்டும் போது நல்ல பாயிண்ட் சொல்லியிருக்கோம், அதனால கையை தட்டுறாங்கன்னு நினைக்கிற ஆள் இல்லை நான். ஏன்னா கல்லூரியில 33 வருடம் பணிபுரிந்து ஓய்வு பெற்று மறுபடியும் இப்போ 10 வருடங்களாக ஒரு கல்லூரியில சேவை செய்து கொண்டிருக்கிறேன், டீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஆக்சுவலாக நான் இப்போ டீச் பண்ணுற, கடந்த 10 ஆண்டுகளாக டீச் பண்ணுற சப்ஜெக்ட் ஃபொனடிக்ஸ். ஃபொனடிக்ஸ்னா உங்களுக்கு தெரியும். அதனால அது இன்னைக்கு இல்லை, ஆங்கிலத்தில் யாரெல்லாம் பேசலாம்னு கை தூக்குனாங்களோ முதல்வர் அவர்கள் கவனித்திருப்பார்கள் நினைக்கிறேன். மேடம், அவங்களுக்குன்னு ஒரு கிளாஸ் அரேஞ்ச் பண்ணுங்க மேடம், நான் ஆங்கிலத்தில் அப்போ பேசுவேன், வருவேன், பேசுவேன்.
ஆறாவது விரல், ஆறாவது விரல் பார்த்திருக்கீங்களா? யாருக்காவது இருக்கா? இல்லை. ஆறாவது விரலோட தன்மை என்ன? இதுல ஆறாவது விரல் இருக்குன்னு வச்சுக்கிறோம். இப்படி என்ற ஆறாவது விரல் என்ன செய்யும்? ஆறாவது விரல் என்ன செய்யும்? ஆறாவது விரல் என்ன செய்யும்? இயங்கவே இயங்காது. நீங்க ஆறாவது விரலாக இருக்கக்கூடாது, நம்பர் 1. அப்படி வச்சு அசைச்சாதான் அசையும். ஆறாவது விரலா இருக்காதீங்க. ஒருத்தர் சொல்லும் பொழுது, ஒருத்தர் கைதட்டும் போது அப்புறமா கைதட்டுறது இருக்கு பாருங்க. மேடையிலிருந்து கைதட்டி காமிக்கணும். இல்லைன்னா வாத்தியார் சத்தமா கைதட்டுற, வாத்தியார் சத்தமா கைதட்டணும். அது அல்ல, அது பயன்படாது. இன்னையிலிருந்து அதை மாத்திக்கணும். ஒரு பாயிண்ட் முடிச்சுட்டோம்னா அடுத்து முடிவெடுக்கிறது சம்பந்தமா சொன்னாங்க. இன்னைக்கு முடிவெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கிறோம். உதாரணத்துக்கு எத்தனை பேருக்கு முடிவெடுக்க தெரியும்? கை தூக்குங்க. ஓ, முடிவெடுக்க தெரியும், தமிழ் தானே சொல்றேன். எத்தனை பேருக்கு முடிவெடுக்க தெரியும்? ஓகே, ஒரு 10 பேர் தேடுறாங்க மேடம். முடிவெடுக்கிறது சம்பந்தமா ஒரு கிளாஸ் நடத்தலாம், தனியா நடத்த முடியும். அது உங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். 1992 World Health Organization WHO இளைஞர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று 10 தலைப்புகள்ல வந்து ஒன்று முடிவெடுக்கணுங்கிறது. 10 தலைப்பையும் வரிசையா சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. முடிவெடுக்கணுங்கிறது உங்க வாழ்க்கையை பற்றி நீங்க வரணும்னு முடிவெடுத்து தானே வந்திருப்பீங்க. பொய் சொல்றீங்க நீங்க. முடிவெடுக்க தெரியாதுன்னு பொய் சொல்றீங்க. என்ன பசி வந்துருச்சு இப்ப போய் பேசுறாரு, கேட்க வேண்டாம்னு முடிவெடுத்துட்டீங்களா இல்லையா? பாத்தீங்களா? அப்ப முடிவெடுக்க தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கு முடிவெடுத்து அதை நடைமுறைப்படுத்தலைன்னு வச்சுக்கிறோம். இன்னைக்கு முடிவெடுக்கிறீங்க, நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நான் அதுக்குள்ளார போகவே இல்லை. எல்லாமே காதுக்குள்ள போயிருக்கு. போகக்கூடாதுன்னு இப்ப கூட மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. இங்க அப்படியெல்லாம் டிடெக்ட் பண்ண முடியாது. யார் மொபைலை பார்த்தா யார் மொபைலை பார்க்கல. முன் வரிசையில இருந்தா ஆர்வமா கவனிப்பாங்கன்னு நினைக்கிறோம். முன் வரிசையில உட்கார்ந்துக்கிட்டு இப்படியே நான் மேல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் இப்படி அப்படித்தானே நீங்க இருக்கிறீங்க. அதுல இருந்து மீளணும். மீளணும்னா முடிவெடுக்கணும். உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்கள், அவ்வளவுதான். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த கல்லூரிக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தகடூர் பேரவையை வந்து பாராட்டணும். அருமையா பண்ணியிருக்காங்க, அருமையா பண்ணியிருக்காங்க.
முடிவெடுத்து நீங்கள் இயங்கவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் சொல்லுங்க? இன்னைக்கு முடிவெடுக்கிறீங்க, காலையில கொஞ்சம் 8 மணி நேரம்னு சொல்லிட்டோம், கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திருக்கலாம், 7 மணிக்கு எழுந்திருக்கிறது 6 மணிக்கு எழுந்திருக்கலாம் முடிவெடுத்து செயல்படுறீங்கன்னு வச்சுக்கிறோம், தப்பிச்சிட்டீங்க. முடிவெடுக்கிறீங்க, மறுபடியும் 7 மணிக்கு தான் நீங்க எழுந்திருக்கிறீங்கன்னா உங்க மூளை உங்களை நம்பாது. மறுபடியும் நீங்கள் முடிவெடுக்க முடியாது. சோம்பேறிகள் ஆவதற்கு முதல் படியே முடிவெடுத்தது போல் நடக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் முடிவெடுக்க மூளை ஒத்துழைக்காது. இது சைக்கலாஜிக்கலா ப்ரூவ் பண்ணது. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆகவே முடிவெடுங்கள். ஆசைன்னு இருக்கா உங்களுக்கு? ஆசைன்னு இருக்கா? இப்ப உடனே சாப்பிடணுங்கிறது அதை சொல்லல. வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற ஆசை இருக்கா? இருக்கா இல்லையா? சரி, அந்த ஆசைக்கு முதல்ல என்ன செய்யணும்? முடிவெடுக்கணும். தீர்மானமான முடிவெடுக்கணும். அதற்காக நேரத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டும். அதுல பயிற்சியை மேற்கொள்வதற்கு நீங்கள் பழகிக் கொள்ள வேண்டும். இன்னும் உங்களுக்கு சுய ஒழுக்கம் என்பது வேண்டும். என்ன வேலைகளை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும், யாரிடம் கொடுக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும். அவ்வளவுதான், நான் முடிச்சிட்டேன். டிசையர், கையில பேனா இருக்கு, பேப்பர் இருக்கு அப்படிங்கிறவங்க எழுதுங்க. இல்ல பேனா பேப்பர் இருக்கிறவங்களுக்கு மாத்திரம், மற்றவங்க எல்லாம் கவனிக்க தேவையில்லை. நீங்க பேசலாம். பேசிக்கிட்டே இருந்தாலும் என்னால பேச முடியும், எனக்கு மைக் இருக்கு. உங்க சத்தத்தை விட இது, அதுக்காக மைக் வச்சிருக்கிறத. எழுதுறவங்க எழுதுங்க, எழுதாதவங்க பேசுங்க. ஓகே, எழுதுறீங்களா? டிசையர், டிசையர் வகுப்புல சொல்லி கொடுத்திருப்பாங்க. டிசையர் இல்ல, desire. Second syllable stress, second syllable stress, DESIRE, desire. ஆசைப்படு, அனைத்திற்கும் ஆசைப்படு. டிசைட், மறுபடியும் செகண்ட் சிலபிள் ஸ்ட்ரெஸ். டிசைட், முடிவு செய், முடிவு செய். IAS ஆகணும்னு முடிவு செய். டிட்டர்மின், மறுபடியும் செகண்ட் சிலபிள் ஸ்ட்ரெஸ். தெரியுதா? செகண்ட் சிலபிள் ஸ்ட்ரெஸ் தான். டிட்டர்மின் இல்ல, அது டிட்டர்மைன் இல்ல, determine, second syllable stress. Devote, devote, மறுபடியும் second syllable stress, DEVOTE, devote. நேரத்தை அதற்கென்று ஒதுக்கு.
Develop, develop இல்ல, மைண்ட் you, இந்த கிளாஸ்லயே நான் சொல்லி தந்துருவேன். டெவலப், டெவலப், டெவலப்மெண்ட் இல்ல, டெவலப்மெண்ட் கூட இல்ல, டிவெலப். Second syllable stress. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஞாபகம் இருக்கும். செகண்ட் சிலபிள் ஸ்ட்ரெஸ்லேயே சொல்லிட்டேன், சொல்லிட்டேனா? எத்தனை சொல்லியிருக்கேன்? Desire, decide, determine, devote, develop. First syllable ஸ்ட்ரெஸ்ல ஒரு வார்த்தை சொல்லலாமா? டிசிப்ளின். Verb இது. நவுன் டிசிப்ளின் இருக்கு, இது verb. Discipline yourself. ஒரு மணிக்கே சாப்பிட்டு பழகினவங்க 2:30 வரைக்கும் இருக்க முடியுதுல்ல. You can discipline yourself. அதனால டிசிப்ளின். ஓகே, இன்னொன்னு ஃபர்ஸ்ட் சிலபிள் ஸ்ட்ரெஸ் சொல்லிடலாமா? டெடிகேட். டெடிகேட், அர்ப்பணி. இதுவெல்லாம் இருந்தால் நிச்சயமாக உங்களால் முடியும். மோட்டிவ் என்பது என்னவாக இருக்கணும்? மோட்டிவ் எப்படி இருக்கணும்? இதெல்லாம் ரைட், ரெடி. என்ன மோட்டிவ், அது எப்படி இருக்கணும்? ஸ்மார்ட். ஸ்மார்ட்டா தெரியுமா? சொல்லுங்க. SMART. SMART, smart தெரியுமா? ஸ்மார்ட்டா இருப்பீங்களா? Smart, S for specific, M for measurable, A for achievable. எழுதுறதுக்காக சொல்றேன். R for relevant, T for time bound. மறுபடியும் சொல்றேன், எழுதுறவங்களுக்கு ஸ்மார்ட்ல specific, measurable, achievable, relevant, time bound. அமைதியாக கேட்டதற்கு நன்றி. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.